ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் நிலையவரை சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இதுதாங்க அந்த செடி நம்ம தோட்டத்தில் வளர்ந்துருக்குங்க. அதோட காய்கள் பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இது ரொம்ப நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளதுங்க. நம் மலமிளக்கிங்க, வயிறு கட்டிகிட்டு இருக்கிறவங்களுக்கு, சளி இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த சட்னி அரைச்சி கொடுத்தா நல்லா கேட்குங்க. இப்போ நம்ம இதை பறிச்சுட்டு போய் எப்படி சட்னி அரைக்கலான்னு பார்க்கலாங்க. பாருங்கள், நிறைய முளைச்சிருக்குதுங்க. இது தானாக காட்டில் வளர்ந்துருக்குதுங்க. இங்கே பாருங்கள், இது எல்லாம் பறித்து எடுத்துகிட்டு போய் இப்போ நான் எப்படி சட்னி அரைக்கிறேன்னு சொல்லிட்டு காட்டுறேங்க.
பாருங்கள், இப்போ நான் நிலையாவாரக்கீரையை க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ எப்படி நம்ம அதை செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. வானொலி காஞ்சிச்சுங்க. நம்ம தேவையான அளவு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றிட்டு 2 வரமிளகாய்ங்க, வரமிளகாயை நல்லா வறுத்துக்கலாங்க. வறுத்துட்டு கொத்தமல்லி விதை ஒரு கால் ஸ்பூன் அரை ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. மிளகு ஒரு 10-20 மிளகு போட்டுக்கிறேங்க. இது ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கிறேங்க. இப்போ நிலையாவரக்கீரையும் சேர்த்துக்கிறேங்க. நல்லா வதக்கலாங்க. ப்ளஸ் இது கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. சின்ன சுண்டக்காய் அளவுக்கு ஒரு 2 சுண்டக்காய் அளவுக்கு புளி சேர்த்திக்கிறேங்க. கீரை கம்மியாக தான் இருக்குதுங்க, நம்ம அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம சேர்த்திக்கணுங்க. இது கூட தேங்காய் போட்டு அரைக்கிறதா இருந்தாலும் அரைச்சிக்கலாங்க. இதுக்கு தேவையான அளவு இந்துப்பு சேர்த்துக்கிறேங்க. நம்ம மருத்துவ குணமுள்ள இருக்கிற பொருட்களை இந்துப்பு சேர்த்துனா, இந்துப்பு இல்லைன்னா கல்லுப்பு, கெமிக்கல் இல்லாத பொருட்களை சேர்த்துனோம்னா உடம்புக்கு மறுபடியும் நல்லா கூடுதல் பயன்களை தருங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு கீரை நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ சூடு ஆறட்டுங்க. நம்ம எப்படி சட்னி அரைக்கணும்னு பார்க்கலாங்க.
பாருங்கள், சட்னி இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. சுவையான நிலையவரை சட்னி தயாருங்க. கசப்பெல்லாம் இருக்காதுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது குழந்தைகளுக்கெல்லாம் வயிற்றுல இருக்கிற கீரி பூச்சியெலாம் அழியறதுக்கு வந்து இது பச்சையாகவே ஒரு உருண்டை வச்சு அரைச்சி காலையில் வெறும் வயிற்றுல கொடுப்பாங்க. ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. சட்னி அரைச்சி சாப்பிட்டு பார்த்து நீங்களும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் சந்திக்கலாங்க. ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.